ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு சின்ன விஷயந்தான். நம்ம ஒருத்தரை பற்றி தவறாக பேசுகிறோம் இல்லையா? நம்மனா நிறைய பேர் என்னை பற்றியும் பேசுவாங்க, உங்களை பற்றியும் பேசுவாங்க, மற்றவங்கள பற்றியும் நம்ம பேசுவோம். ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை கூட, அவங்க இப்படிப்பா, இவங்க அப்படிப்பா அப்படின்ட்டு. ஒருத்தருடைய குணங்களை பற்றி முழுமையாக தெரியாமல், அவங்களுடைய சுச்சுவேஷன், அவங்களுடைய பேக்ரவுண்டை பற்றி முழுமையாக தெரியாமல் அவங்கள பற்றி பேச, புறம் கூற, காசிப்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை பற்றி பேச நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய பாவமாக. ஒருத்தருடைய கேரக்டரை தப்பாக பேசுகிறது, தெரியாமல் தப்பாக பேசுகிறது, அப்படியே அவங்க கேரக்டர் தப்பாக இருந்தால் கூட அதை பேசுகிறதுக்கு நமக்கு எந்தவித ரைட்ஸும் கிடையாது. இந்த வாய் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி வேணாலும் பேசும், நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் பேசும். புறம் கூறுதல், அடுத்தவங்கள பற்றி தெரியாமையே அவங்கள பற்றி தப்பாக பேசுதல், தப்பாக மற்றவங்க கிட்ட சொல்கிறது, கூடி கூடி ஒருத்தரை பற்றி தப்பாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவமாக. சரிங்களா? ஒருத்தர் அப்படி தான் அந்த மாதிரி பேசிட்டு ஒரு முனிவர்கிட்ட போய், ஒரு சின்ன கதை தான், ஒரு முனிவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி, சுவாமி நான் வந்து மற்றவங்கள பற்றி, அவங்களுடைய கேரக்டரை பற்றி, அவங்களுடைய குணங்களை பற்றி, அவங்களுடைய பேக்ரவுண்டை பற்றி எதுவுமே தெரியாமல் அவங்கள பற்றி நான் தப்பு தப்பாக பேசிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன், இந்த பாவத்திலேருந்து எனக்கு எப்படியாவது விடுதலை கொடுத்து நான் மோட்சத்துக்கு போகணும், எனக்கு இந்த பாவ மன்னிப்பை கொடுங்க அப்படின்ட்டு அந்த முனிவர்கிட்ட அந்த மனிதர் கேட்டாராம். உடனே அந்த முனிவர் என்ன சொன்னாரா, சரி அப்படியா, அவங்க வீட்டில் தலைக்காணி இருக்கு இல்லையா, அந்த தலையணை கொண்டு வந்து அதில் இருக்க பஞ்சை என்ன பண்ணுற, நீ தலைக்காணியை கிழிச்சிட்டு அந்த பஞ்சை வந்து பறக்க விட்டுடு, பறக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட வா அப்படின்னு சொன்னாரா அந்த முனிவர். சரி, இவரும் என்ன பண்ணார், வீட்டுக்கு போயிட்டு அந்த தலைக்காணியை கொண்டு வந்து வீதியில் நின்று அந்த பஞ்சையெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாராம், பறக்க விட்டுட்டாராம். பறக்க விட்டுட்ட உடனே இப்போ அந்த காலி தலைகாணி கவர் மட்டும் இருக்குது. உடனே முனிவர்கிட்ட போனாரா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செய்துட்டேன் சாமி அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி, இப்போ மறுபடியும் ஒரு வேலை நான் சொல்கிறேன், அதை நீ செய் அப்படின்னு சொன்னாரா. என்ன வேலை அப்படின்னு கேட்டால், பறக்க விட்ட பஞ்சை மறுபடியும் ஒன்றா சேர்த்து அந்த கவருக்குள்ளே, அந்த தலையணை உரைக்குள்ளே போட்டு அடை, இதை அடைச்சிட்டு வந்து என்கிட்ட பேசுன்னு சொன்னாராம். உடனே இந்த மனுஷருக்கு என்ன ஆயிடுச்சுங்களா, எப்படி சாமி முடியும், பறக்க விட்டது காற்றுல பறந்து போயிடுச்சு, எங்கேயோ போயிட்டுருக்கோம் அது, இதை நான் திரும்பி எப்படி சேகரித்து ஒரு உரைக்குள்ளே அடைக்க முடியும், பறக்க விட்டது பறக்க விட்டது தானே அப்படின்ட்டு இந்த மனிதர் சொன்னாராம். அதுக்கு முனிவர் சொன்னாராம், அதே மாதிரி தான் நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பறக்க விட்ட மாதிரி தான். நல்ல விஷயங்கள் ஒருத்தர்கிட்ட போய் சேர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் கெட்ட விஷயங்கள் சீக்கிரமாக பறந்து அங்கங்கே பறந்து பெருசாக பூதகரமாக வெடிக்கும். அதனால் இந்த பாவத்திலிருந்து விடுதலையே கிடையாது. எந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைச்சாலும் கிடைக்குமே தவிர, புறம் கூறுதல், அடுத்தவங்களை பற்றி தெரியாமல் பின்னாடி அவங்கள பற்றி பேசுவது ஒரு மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்திலிருந்து எந்த மனிதனுக்கும் விடுதலை கிடையாது, மன்னிப்பும் கிடையாது. கண்டிப்பாக அவனுக்கு நரகம்தான். ஏன்னா வார்த்தைகள் அந்த மாதிரி, வார்த்தையை நம்ம விட்டுட்டோம்னா அதை மறுபடியும் என்ன செய்ய முடியாது, அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. கீழே சிந்தி போனதை அள்ள முடியாது. அதே மாதிரி தான் வார்த்தைகளை விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், கெட்டது சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும், பரவி போயிட்டே இருக்கும். ஆனால் நல்லது அந்த அளவுக்கு போகாது. அதனால் மற்றவங்கள பற்றி பேசும்பொழுது அவங்களுடைய கேரக்டர் தெரியாமல் தப்பாக பேசக்கூடாது. அவங்களுடைய சுச்சுவேஷன் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுடைய மன வலி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களுடைய மன வேதனை அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எதை பற்றியும் தெரியாமல் ஒருத்தருடைய உருவத்தை பார்த்து இவங்க அப்படி தான், இவங்க இப்படி தான் பேசுவது மிகப்பெரிய பாவம். உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் புறம் கூறுதல், அடுத்தவங்களை பற்றி தெரியாமல் பேசுவது. சரியா? அதனால இந்த பாவத்தை தயவு செய்து யாரும் செய்ய வேண்டாம். இதுலேருந்து மன்னிப்பே கிடையாது அப்படின்ட்டு அந்த முனிவர் அந்த மனிதனுக்கு சொல்லி அனுப்புனாராம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோமே. ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது, உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருந்தால் எனக்கு சொல்லுங்கள். பாய்.